ஆனவரே சரணாகதி அடைந்திடுவோம் வாரும். பரம்பொருள் ஆனவரே சரணாகதி அடைந்திடுவோம் வாரும். சரணம் சரணம் என்று சரணாகதி அடைந்திடுவோம் வாரும். சரணம் சரணம் என்ன சரணாகதி அடைந்திடுவோம் வாரும். பழனிசாமி தெய்வம் நம் கூட என்றும் இருப்பாரப்பா. தெய்வம் நம் என்றும் இருப்பாரப்பா. இடும்பன் கா இடும்பன் மலை காடு காட்டிலே சகலமும் தான் பாரு. இடும்பன் மலை காடு காட்டிலே சகலத்தையும் பாரு. பாவம் மூட்டை சுமப்பார் பாவம் எல்லாம் விளக்கியே கொண்டிடுவார். பாவம் மூட்டை சுமப்பார் பாவம் எல்லாம் விளக்கியே கொண்டிடுவார். கண்ணையும் நீ பாரு, கருணை கண்ட தெய்வத்தை நீ பாரு. கண்ணையும் நீ பாரு, கருணை கொண்ட தெய்வத்தை நீ பாரு. பழனிசாமி ஐயா என்றென்றும் துணையாயிருப்பாரு. பழனிசாமி ஐயா என்றென்றும் துணையாயிருப்பாரு. கணக்கம்பட்டியில் பிறந்து கணக்கன்பட்டியிலே வளர்ந்து, கணக்கம்பட்டியில் பிறந்து கணக்கம்பட்டியிலே வளர்ந்து, இடும்பன் மலையோரம் குச்சி கட்டி வாழ்ந்துதான் வந்தாரப்பா. இடும்பன் மலையோரம் குச்சி கட்டி வாழ்ந்துதான் வந்தாரப்பா. அங்கும் இங்கும் நடந்து அனைவரையும் அங்கேயே இழுத்து கொண்டு, அங்கும் இங்கும் நடந்து அனைவரையும் அங்கேயே இழுத்து கொண்டு, பாவப்பிணி போக்கி அனைவருக்கும் முக்தி வரம் தந்தாரே. பாவப்பிணி போக்கி அனைவருக்கும் முக்தி வரம் தந்தாரே. கலியுக வரதனப்பா கண் கண்ட தெய்வத்தை பாருங்கப்பா. கலியுக வரதனப்பா கண் கண்ட தெய்வத்தை பாருங்கப்பா. நம்மோடு இருப்பாரு காற்றில தான் கலந்துதான் இருப்பாரு. நம்மோடு இருப்பாரு காற்றில தான் கலந்துதான் இருப்பாரு. நேர்மையா இருந்துக்கணும் என்னைக்குமே உண்மையா பேசிடணும். நேர்மையா இருந்துக்கணும் என்னைக்கும் உண்மையா பேசணும். பகவானின் குழந்தைகளாய் பரம்பொருளாய் என்றுமே வாழ்ந்துக்கணும். பகவானின் குழந்தைகளாய் பரம்பொருளாய் என்றுமே வாழ்ந்துக்கணும். சரணம் சரணம் என்று பகவானின் திருவடிக்கு தானே. சரணம் சரணம் என்று பகவானின் திருவடிக்கு தானே. சரணாகதி அடைய சத்குரு ஆசியும் தருவாரப்பா. சரணாகதி அடைய சத்குரு ஆசியும் தருவாரப்பா. குருவே சரணம். குருவே எங்களுக்கு எல்லாம். குரு வழியோ அதுவே நாங்கள் அவ்வழியே. குருவே சரணம். குருவே சரணம். குருவே சரணம்.